காளியம்மன் கபடி குழு K R
Settuliyanpatti super star Ayan Kollakondan. ஆடுகளம் ஒன்றில் இளந்தண்டல் செட்டுலியான்பட்டி சூப்பர் ஸ்டார் அயன் கொல்லங்கொண்டான். அதனையடுத்து கலைப்பாண்டியன் நினைவு கபடி குழு ஆலம்பட்டி, கொற்கை நாச்சியம்மன் கோரைக்குளம்.
களம் இரண்டில் தற்போது ஆட வேண்டிய அணி சமய கருப்பசாமி மல்லாங்கிணறு, சூர்யா பிரெண்ட்ஸ் கபடி குழு காலப்பெருமாள்பட்டி. அதனை அதனை அடுத்து ஆட வேண்டிய அணி மகேஸ்வரன் நினைவு துலுக்கப்பட்டி,
இல்லை, நாலு கேமரால எடுக்கிறாங்கல்ல, அது எதில் ஓடுது?
பந்தல்குடி விளையாட்டு கழகம் பந்தல்குடி.
களம் எண் மூன்றில்
தங்கள் தங்கள் அணியை தயார் நிலையில்
ஆ
தேசிய மால் கபடி குழு எட்டு புள்ளிகளும் மயிலாடுதுறை ஒன்பது புள்ளிகளும் பெற்றுள்ளன.
வைத்துக் கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
களம் எண் மூன்றில்
சமய கருப்பசாமி கபடி குழு மல்லாங்கிணறு வந்துவிட்ட காரணத்தினால் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய சூர்யா பிரெண்ட்ஸ் கபடி குழு காலப்பெருமாள்பட்டி. வாப்பா வேமா.
களம் எண் மூன்றில் தேசியமால் கபடி குழு எட்டு புள்ளிகளும் மயிலாடுதுறை ஒன்பது புள்ளிகளும் பெற்றுள்ளன.
நடந்து முடிந்த நடந்து முடிந்த ஆடுகளம் நான்கில் காளியம்மன் கபடி குழு
மயிலாடுதுறை ஒன்பது புள்ளிகளும் தேசியமால் கபடி குழு எட்டு புள்ளிகளும் பெற்றுள்ளன.
காளியம்மன் கபடி குழு கே ஆதிபதி வெற்றி பெற்று அறிவிக்கிறது. S R P M Sundarajapuram K S காலை பட்டல்பட்டி. ஏன் வாங்க, மேட்ச் முடிஞ்சு வாங்க.
ஆ விளாடுன்றாங்க. என்ன போகிறாங்க? மேக்ஸிமம் கிளைம் பண்ண மாட்டாங்க.
பந்தல்குடி விளையாட்டுக் கழகம் பந்தல்குடி தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் நான்கில் இதனைத் தொடர்ந்து கேஎஸ்கே கபடி குழு ஏ கையாந்தல், நடுவாக்கரை கபடி குழு வம்சாவரம் இரு அணிகளும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளும்படி தாழ்மை கேட்டுக்கொள்கிறோம்.
களம் எண் மூன்றில் மயிலாடுதுறை பத்து புள்ளிகளும் தேசியமால் கபடி குழு எட்டு புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றன.
ஏடா நான் சும்மா தானே ரெண்டாவது வச்சுட்டேன்னு சொன்னேன்ல. ஆ தெரியல, உள்ளே வரட்டும், நான் உள்ளே நிற்கேன். ஆமாம், இன்னொரு ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம எல்லாம் வேணும். ஏய் லைவ் போட்டால் சார்ஜ் இரு போயிரு, சடக்குன்னு வந்துடுது, குறைஞ்சிருதுடா. மொதல் மேட்சாக போட்டுறேன், மூணாவது ரவுண்டு மேட்சை ஃபஸ்ட்டு நாளைக்கு இன்றைக்கி நைட் எடிட் பண்ணிடுறேன். ஆறு மணிக்கு முடிஞ்சிடும்ல, எடிட் போட்டு விட்றேன். சரி சரி இரு, நான் பார்த்துட்டு யாருன்னு சொல்கிறேன். பூரா கலந்து போட்டு தான் விளாட்றாங்க, எவனும் ஒரு ஊருக்கார விளாட்ல.
களம் எண் மூன்றில் மயிலாடுதுறை அணி வெற்றி பெற்றுள்ளது. அன்னாருக்கு எங்களது தெற்கு மாவட்ட விளையாட்டு அணி சார்பாக எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹலோ, களம் மூணுல கேம் முடிஞ்சுச்சு. அடுத்து வந்து சுந்தர நாச்சியார்புரம் துலுக்கன்குளம் ரெண்டு டீம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா, வெயில் ரொம்ப இருக்கு, நீங்க தான் கஷ்டப்படுவீங்க.
இது ரெண்டு லட்ச ரூபாயாம்ல, ரெண்டு லட்ச ரூபாயாம். யார் இது?
களம் எண் மூன்றிற்கு செவன் ரோஸ் முனி துலுக்கன் களம் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நாற்பது ரூபாய்க்கு இருக்கா? ஆ
சிவந்த கண்கள் சுந்தரம் நாச்சியார்புரம் களம் எண் மூன்றிற்கு வருகை தந்துவிட்டனர்.
ஆமாம்.
செவன் ரோஸ் முனி துலுக்கன்குளம் விரைவாக களம் எண் மூன்றிற்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
களம் எண் இரண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இறங்க வேண்டிய அணி மகேஸ்வரன் நினைவு துலுக்கப்பட்டி.
இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் நான்கு கேஎஸ்கே கபடி குழு ஏ கரியானந்தல், நட்டுவாக்காளி கபடி குழு மம்சாபுரம் இரு அணிகளும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொண்டு களம் எண் நான்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ
ரங்கநாதன் நினைவு குழு வத்தரப்பு வின்ஸ்டார் சிவகாமிபுரம் இரு அணிகளும் தயாராக இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ
ரங்கநாதன் நினைவு குழு வத்தரையர் வின்ஸ்டார் சிவகாமிபுரம் தயாராக இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு டாலர் வரும்.
இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் ஆடவிருக்கும் அணிகள் இளந்தென்றல் செட்டியார்பட்டி அணி வீரர்களும் சூப்பர் ஸ்டார் அயன் கொல்லங்கொண்டான் அணி வீரர்களும் தங்கள் அணியினரை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் ஒன்றிற்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
Raid out only. அங்க டச் இல்லையா? அங்க டச். அந்த டச் தான் பார்த்தாச்சு. Only one point. Raid out மட்டும்.
Both team captain, last five minutes. Last five minutes.
Third raid.
இரண்டாவது அழைப்பு.
Third raid two.
Sundara Nachiyarpuram முதல் புள்ளியை பதிவு பண்ணி கொண்டிருக்கின்றனர்.
நான் ஸ்கோரை கவனிச்சுக்கோங்க. டைமிங் சொல்றேன், அப்படி கவனிச்சுக்கோங்க. மைக் நாலு பக்கமும் இருக்கு. Last four minutes. Last four. அதானையா சொன்னேன். அப்பா. Last five seconds. Four. Third raid two ஆடு.
இதனை அடுத்து ஆடுகளம் இரண்டில் ஆட வேண்டிய அணி மகேஸ்வரன் நினைவு துலுக்கப்பட்டி பந்தல்குடி பந்தல்குடி விளையாட்டுக் கழகம் பந்தல்குடி. தம்பி, தங்கள் அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தில் இறங்க வேண்டும்.
Third raid.
Ajith third ரைடா. Last three minutes. Last three.
என்னன்னு தெரியலையே. நீ மதுரையா?
தம்பி வாங்க தம்பி. கேஎஸ்கே கேஎஸ்கே கையனந்தல் அணியினரும் நட்டுவாக்காளி கபடி குழு மம்சாபுரம் இரு அணியினரும் ஆடுகளம் நான்கிற்கு விரைந்து வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தேர்வை மல்லாங்கிணறு தேர்வை.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். பள்ளப்பட்டி பத்து புள்ளிகளும் செம்பொன் நெருஞ்சி ஒன்பது புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. பத்து ஒன்பது.
காலப்பெருமாள்பட்டி பதினோரு புள்ளிகள், மல்லாங்கிணறு பதினான்கு புள்ளிகள். பதினொன்று பதினான்கு. ஃபேவர் ஆஃப் மல்லாங்கிணறு. பதினாலு
Last five second.
Mallankinaru பதினாலு, காலப்பெருமாள்பட்டி பதினொன்று.
Do or die.
Captain, last one minute. கடைசி ஒரு நிமிடம்.
ஆடுகளம் ஒன்று, ஆடுகளம் இரண்டு, கடைசி ஒரு நிமிடம்.
ஓட்டம்.
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
Semmon Nerinji third raid, do or die.
டேய் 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 தலையா டேய்.
செம்பொன் நெருஞ்சி பதினோரு புள்ளிகளும் பள்ளப்பட்டி பத்து புள்ளிகள். பதினொன்று பதினொன்று. சரியான மேட்ச். அதாவது
ஆத்தா லக்க.
Super tackle two point.
பள்ளப்பட்டி பதிமூன்று புள்ளிகளும் செம்பொன் நெருஞ்சி பதினோரு புள்ளிகளும். பதிமூணு பதினொன்னு.
களமின் மூன்றில் செவன் ரோஸ் முனி ஏழு புள்ளிகளுடனும் சிவந்த கண்கள் சுந்தர நாச்சியார்புரம் பதினாலு புள்ளிகளுடனும் ஆடிக்கொண்டிருக்கின்றன.
இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் நான்கில் அன்னை இல்லம் அண்ணா துர்கா முடியனூர் பகவான் ரமண மகரிஷி திருச்சுழி இரு அணிகளும் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்னை இல்லம் அண்ணா துர்கா முடியனூர் பகவான் ரமண மகரிஷி.
காலபெருமாள்பட்டி பதிமூன்று புள்ளிகளும் மல்லாங்கிணறு பதினான்கு புள்ளிகளும்.
பதினைந்து புள்ளிகள் சிவந்த கண்கள் சுந்தர நாச்சியார்புரம் Seven rose.
தற்பொழுது நடந்து முடிந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அன்னை இல்லம் அண்ணா துர்கா.